அனைவருக்கும் வணக்கம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் India மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு பதிலடி கொடுக்க இந்திய இராணுவமும் தயாராக உள்ளது. பதிலடி கொடுத்தும் வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி நடைபெற்ற புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளின் எல்லையில் பதற்றம் நீடித்து வந்த நிலையில் சமீபத்தில் மீண்டும் பாகிஸ்தான் எல்லை மீறி India மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கு இந்திய இராணுவத்தினரும் பதிலடி கொடுத்தனர். இந்த நிலையில் எல்லை பாதுகாப்பு படையினருக்கு அதிநவீன ரக துப்பாக்கிகளை வழங்கியிருக்கிறது India. இந்த துப்பாக்கிகளை கொண்டு இரண்டு கிலோமீட்டர் வரை இலக்கை நிர்ணயித்து எதிரிகளை வீழ்த்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் இத்தாலி நாட்டிலிருந்து இந்த ஸ்னைப்பர் ரக துப்பாக்கிகள் எல்லை பாதுகாப்பு படையினருக்கு கொடுக்கப்பட்டுள்ளதால் இனி எல்லை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் India தக்க பதிலடி கொடுக்கும் என்பதையே இது உணர்த்துகிறது. நன்றி.